2025ஆம் ஆண்டு மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்றால், மீனம் என்பது ராசி மண்டலத்தில் கடைசி ராசி. ராசிக்கதிபதி குரு பகவான் இந்த வருஷத்தில் வந்து முதல் 4.5 மாத காலங்கள் 3ஆம் வீட்லேயும், அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் வீட்லேயும் சஞ்சரிக்குது. 3, 4 வந்து குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறது அவ்வளோ ஒன்று விசேஷம்னு சொல்ல முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்றால் ஆண்டு தொடக்கத்தில் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி மார்ச் 29க்கு பிறகு ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்றால் சனி ஜென்ம ராசிக்கு வந்துடும். உங்களுக்கு 12 ஜென்மம், அப்புறம் ஜென்மத்துக்கு வந்துடும். ஜென்மத்துக்கு வந்துட்டா ஏழரை சனியில் ஜென்ம சனியே தொடங்க போகுது. ஏழரை சனியே ஜென்ம சனி தொடங்குகின்ற பொழுது ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி வந்தால் தொடங்கினா, ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி தொடங்கினா ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கணும். எந்த ஒரு செயல் செய்வது என்றாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கணும். நியாயமாக செயல்பட வேண்டும். சட்ட விதிக்கு உட்பட்டு நடக்கணும். அதாவது தப்பு செஞ்சீங்கன்னா சனி வந்து ஒரு நீதி கிரகம்னு சொல்லுவோம். இந்த ஏழரை நாடு சனி நடக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த நீதி கிரகமே சனி வந்து ஜென்ம ராசிக்கு வர்றதுனால தேவையில்லாத சிக்கல்கள் வந்துடும். மெயினாக வந்து தொழில் வியாபாரம் செய்கிறவங்க அவங்களுடைய தொழில் தொடர்பான கணக்குகளை சரியான முறையில் பார்த்துக்கணும். பணம் கொடுக்கறது, பணம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதிகமாக எதுலேயும் முதலீடு செய்யவே கூடாது. எந்த காலத்தை கொண்டு அதிகமாக முதலீடு செய்யவே கூடாது. அப்படி முதலீடு ஏதாவது செய்கிறோம் என்றால் மனைவி பேரில் பண்ணுறது, பிள்ளைகள் பேரில் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பண்ணுறது நல்லது ஜென்ரலாக. அடுத்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வகையில் கடன் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பொதுவாக ஏழரை நாடு சனி என்றாலே கடன் சொல்லுவோம். கடன் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் கூட உண்டுன்னு சொல்லலாம் ஜென்ரலாக. அடுத்து பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வேலை பளு சற்று கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கும். வேலை பளு சற்று கூடுதலாக இருக்கும். அந்த வேலை பளு சற்று கூடுதலாக இருக்கிற காரணத்தினால நீங்கள் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரமாகும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுடைய சஞ்சாரமும் சரியில்லாமல் இருக்கிறதுனால 3, 4 இருக்கிறதுனால பண வரவில் தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத நெருக்கடிகள், தேவையில்லாத சோதனைகள்லாம் இருக்கும். அதனால் எதுலையுமே கொஞ்சம் சிக்கனமாக இருக்கணும். ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கணும். வேலைக்கு போகிறவங்களுக்கு இப்போதைக்கு என்ன வாய்ப்பு கிடைக்குதோ சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். கொஞ்சம் சம்பளம் கம்மியாக கிடைச்சாலும் கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது நல்லது.
அதாவது புதுசாக ஏதாவது வாய்ப்பு கிடைக்குன்னு நினச்சி இருக்கிற வாய்ப்பை விட்டுற வேண்டாம். அதே மாதிரி கூட இருக்கவங்க ஏதாவது ஆசை வார்த்தை சொல்கிறாங்கன்னு நினச்சி இருக்கிற வாய்ப்பை விடாமல் இருக்கிற கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திட்டு போகணும். இந்த 2025ஆம் ஆண்டு மீனராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எதிர்நீச்சல் போட வேண்டிய ஒரு வருடமாக இருக்கும். எல்லா விஷயத்திலையும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாக இருக்கும். இந்த 2025வது வருஷத்தில் பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும், ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதாவது வந்து ஆரோக்கியத்து ரீதியாக பாதிப்பு ஏற்படலாம் என்பதனால ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ்லாம் பண்ணி வச்சுக்கிறது. ஒரு சின்ன பாதிப்பு என்றாலும் உடனே அதுக்கான ஒரு மருத்துவ சிகிச்சைகள் மேற்கொள்றதுலாம் ரொம்ப நல்லது. ஜென்ரலாக எந்த ஒரு பிரச்சனையும் சின்னதாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக சால்வ் பண்ணிடலாம். அதுவே பெருசாகிட்டால் கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதனால் எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இந்த 2025வது வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்கிறது, தட்சிணாமூர்த்தி வழிபாடெலாம் பண்ணுறது நல்லது. நேயர்களே, இதுவரை வந்து மீனராசிக்கான புத்தாண்டு பலன்களை உங்களுக்கு சொன்னேன். மீண்டும் ஒரு நல்ல தருணத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.